தாயானை தந்தை எனக்காயினானை சர்க்குருவுமானானை தமியேன் உள்ளே மேயானை கண்காண விளங்கினானை மெய்மை எனக்களித்தானை வேதம் சொன்ன வாயானை வஞ்சமிலா மனத்தினானை வரம் கொடுக்க வல்லானை மணிமன்றன்றி ஏயானை துரிய நடுவிருக்கின்றானை எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே. உறவானை என்னுயிர்க்குள் உயிரானானை உருபிழைகள் செய்யினும் அவை உன்னி என்னை மறவானை அறவாழி வழங்கினானை வஞ்சகற்கு திருக்கோயில் வழிக்கபாடம் திறவானை என்னளவில் திறந்து காட்டி சிற்றபையும் பொற்சபையும் சேர்வித்தானை இரவானை பிறவானை இயற்கையானை எம்மானை கண்டு களித்திருக்கின்றேனே. மருள் நெறிசேர் மல உடம்பை அழியாத விமல வடிவாக்கி எல்லாம் செய்வல்ல சித்தாம் பொருளை தருணமது தெரிந்தனக்குத் தானே வந்தளித்த தயாநிதியை என ஈன்ற தந்தையை என் தாயை பொருள் நிறை சிற்றம்பலத்தே விளங்குகின்ற பதியை புகலரிதாம் சுத்த சிவபூரண மெய்ச்சுகத்தை கருணை அருள் பெருஞ்சோதிக் கடவுளை என் கண்ணால் கண்டுகொண்டேன்.
அமுதே அளவிலா பெருமானே, ஓதாத உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே, தீராத இருக்கின் ஆருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே, அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அன்றையுமாய் சோதியனே தொன்றுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லாது நீத்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே, தூத்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வாம் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நோக்கரிய உணர்வே போக்கும் வரவும் புலமில்லா புண்ணியனே, காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தில் வெவ்வேறே வல்வடிவாம் தேற்றமே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே, ஏற்றி மிகாத விளக்குவதில் ஆற்றே எம் ஐயா அரணே ஓ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்யற்கு மெய்யானார் மீட்டிங்கு வந்து பிறவி சாராமே, அட்ட புறப்புறமை கட்டழிக்க வல்லானே, நல்லுருவில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியாவின் சொல்லி திருவழுதி சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வ சுரூபத்தில் இல்லா சிவனடிக்கு.